குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் ரிஷபராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டிற்கான அக்டோபர் மாத பலன்களை நாம் இன்றைய பதிவில் காண்போம். நேயர்களே, நீங்கள் நம்ம மாச பலன்கள் நிகழ்ச்சி ரெகுலராக பார்க்குறீங்கன்னா இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்போ தான் மற்ற நேயர்களுக்கு அது ஊக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்குறீங்கன்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக இருந்ததுன்றதை அக்டோபர் மாத பலன்களில் போட்டுருங்க. அப்போ தான் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்குறவங்களுக்கு அது ஊக்கமாக இருக்கும். சரி, நம்ம பலன்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குன்றதை விரிவாக பார்த்துருவோம். ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் கேதுவோட இணைவு சிம்ம ராசியில் இருக்குதுங்க. 2ஆம் இடமான மிதுனத்தில் குரு இருக்காரு. 5ஆம் இடமான கன்னியில சூரியன் மற்றும் புதன், புத ஆதித்ய யோகம். 6ஆம் இடமான துலாமில் செவ்வாய் இருக்காரு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கும்பத்தில் ராகுவும் 11ஆம் இடத்தில் சனியும் வக்ர நிலையில் இருக்கிறாங்க. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள். இப்போ உங்களுக்கான பலன்களை நம்ம பார்ப்போம். ரிஷப ராசி லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் கேதுவோடு சேர்ந்திருக்கிறதுனால அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு சங்கடங்களும், அதுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுறது அல்லது அம்மாவை கூட இருந்து பார்த்துக்கிறது, இந்த மாதிரியும் வண்டி வாகனங்கள் வீடு போன்ற விஷயங்களில் ஏதாவது ஒரு ரிப்பேரு அல்லது ஏதாவது ஒரு ஒர்க்கு மராமத்து, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க்கு இருந்து அதுக்கு நீங்கள் கூட இருந்து வேலை பார்க்குறது அந்த மாதிரியான வேலைகளோ, அல்லது வீடு வாங்குறது விற்கிறது சம்மந்தமாக கொஞ்சம் இந்த மாதம் உங்களுக்கான அலைச்சல், நீங்கள் அலைஞ்சு அதை பண்ணுறதோ இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படும். கல்வி சூப்பராக இருக்குங்க. கேதுவோடு சுக்கிரன் 4ஆம் இடத்துல இணைஞ்சிருக்கிறதுனால ஒரு சின்ன மந்தகதி லேசினஸ் இருந்தாலும் கூட நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். 5ஆம் இடத்துல நாளுக்குரிய சூரியனும் புதனும் சேர்ந்துருக்காங்க. புத ஆதித்ய யோகம் அருமையான ஒரு அமைப்புங்க. உயர்கல்வி, அதே மாதிரி போட்டித் தேர்வுகள், இப்படி எந்த விஷயத்தில் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கனாலும் ஸ்டெப்புக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். Share market, crypto, trading, marketing, உயர்கல்வி, அதே மாதிரி ஸ்பெக்குலேஷனு, பொருளாதார ஆலோசனை, business consulting, commission agent work, mutual funds, இந்த மாதிரியான எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கான தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் அதில் கற்றுக்கணும், அதில் புதுசாக நான் இது பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அந்த முயற்சியும் இப்போ வெற்றி அடையும். கவலைப்படாதீங்க. புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது நீங்கள் பண்ணணுன்னாலும் இந்த டைமில் தாராளமாக பண்ணலாம். அது நல்ல பலனை கொடுக்கும். நரம்பு சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு இப்போ நரம்பு சம்மந்தமான தொல்லைகள் நீங்கும். அது சம்மந்தமான மருத்துவம் நீங்கள் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கனாலும் இப்போ தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு அது வந்து பாசிட்டிவாகவே முடியும். தொழில் வளர்ச்சி நல்ல சிறப்பானதாகவே இருக்குங்க. குறிப்பாக ஐடி துறை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு அந்த வேலை, வெளிநாடு சார்ந்த ஏதாவது ஒரு வகையில் இருக்கக்கூடிய வேலை, Pharmacy, chemicals, drugs, computer, internet சம்மந்தப்பட்டு செய்யக்கூடிய வேலைகள், டிசைனிங்கு, இந்த மாதிரி இது எல்லாமே நல்ல முன்னேற்றம் அடையுங்க. மற்ற துறைகளில் நீங்கள் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். புதுசாக வேலை தேடுற நபர்கள் படித்து முடிச்சுட்டு தேடுறீங்கனாலும் நிச்சயமாக உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதை நீங்கள் டைட்டாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல சிறப்பான வளர்ச்சி அதுவே கொடுத்துரும். கவலையப்படாதீங்க. சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு 11ல் சனி வக்கரமாக இருக்காருங்க. தொழிலில் கொஞ்சம் வேலைக்காரங்க சின்ன சின்ன இஷ்யூஸ் வேலை பண்ணுறவங்களால வரலாம். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, ஒர்க்கர்ஸு, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி இருக்கிற நபர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வேலையில் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கவலைப்படாதீங்க, பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது, சமாளிச்சிருவீங்க. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடுகள் தொழிலில் இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக நிதானமாகவே போங்க. குறிப்பாக fancy store, cosmetics, jewellery, silver, அதே மாதிரி dance school, training, music school, இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்க, சினிமா, எடிட்டிங்கு, டிசைனிங், இந்த மாதிரி துறைகள் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. அரசு உயர் பதவிகளில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, அரசு அதிகாரிகளுக்கு தேர்வுக்கான முயற்சி செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கும் முன்னேற்றம் நல்லா இருக்குதுங்க. கவலைப்படாதீங்க, சூப்பராக இருக்குது. ஏன்னா புத ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால நல்லா இருக்குது. ஆரோக்கியம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி சின்ன சின்ன பயம் இருக்கும், அவ்வளோதான். ஐயோ அப்படி ஆகிடுமோ, ஐயோ அப்படி ஆகிடுமோன்ற அந்த மாதிரி ஏதாவது. சிலருக்கு சின்ன சின்ன அந்த சளி காய்ச்சல், இந்த மாதிரி சின்ன சின்ன நெஞ்சில் சளி கட்டுறது, இரும்பல், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். கவலைப்படாதீங்க, அதெல்லாம் உடனே சரியாயிடும், ஒன்றும் பெரிய பாதிக்காது, பயப்பட வேணாம். ஆரோக்கிய பிரச்சனையை விட ஆரோக்கிய பிரச்சனை வந்துருமோ அல்லது வந்தது ரொம்ப பெருசாயிடுமோன்ற பயம்தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். அதுவும் பாதிப்பு இல்லை, அதுவும் சரியாயிடும், பயப்பட வேணாம். ராகு 10ஆம் இடத்துல இருக்கனால தொழிலில் காசிப்ஸு, வேலை பார்க்குற இடத்துல காசிப், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரை பற்றியும் எதுவும் பேசாதீங்க. அந்த மாதிரி மேலதிகாரிகளை பற்றி, மேலிடத்தை பற்றி தப்பாக பேசக்கூடிய நபர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. உங்களை பற்றியும் தேவையில்லாத காசிப்ஸ் வந்துட்டு வர்றதுக்கான இதெல்லாம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்து, ஆணாக இருந்தீங்கன்னா பெண் அதிகாரிகள் சார்ந்து பிரச்சனைகள் வரலாம். ஏதாவது தேவையில்லாத வதந்திகள் பரவலாம். ஸோ வதந்திகள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அது ஒன்று தான், மற்றபடி வேறு ஒன்றும் வேலையில் பிரச்சனை கிடையாது. பாக்யாதிபதி 11ல் இருக்காருங்க, வக்கரமாக இருக்கார். உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபடும்போது இந்த டைமில் நல்ல எதிர்பாராத திடீர் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை தயங்காமல் கும்பிடுங்க, தவறாமல் அதுக்கான விரதங்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. பெண்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இல்லத்தரசியாக இருந்தாலும், வேலைக்கு போகக்கூடிய ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும், எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குது. கேதுவோடு சேர்ந்துருக்கனால கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்குங்க. கொஞ்சம் வீட்டு வேலை ஜாஸ்தி, அல்லது போயிட்டு வந்து ஒர்க்கு ஜாஸ்தி, அதனால் தூக்கம் இல்லை சரியா, ஒர்க்கு நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அந்த மாதிரி கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்குங்க. அது ஒன்று தான் பிரச்சனை. காதல் கை கொடுக்கும். திருமண அமைப்புகளுக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது.
தேவையில்லாத யார்கிட்டையும் வாய் சண்டை வாய் தகராறு வேண்டாம். வண்டி ஓட்டுறது, போகிறது வர்றது, யாராவது ஒருத்தர் லைட்டாக பைக்கை உரசிட்டாங்க, காரை உரசிட்டாங்க, அல்லது ரொம்ப வேகமாக போகிறாங்க, ஏதோ சொல்ல போய் அவங்க திருப்பி வந்து ஏதோ பைத்தியம் வந்து உங்கள்கிட்ட வம்பு பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரோட்டில் போகிறீங்கன்னா ரோட்டில் நிறைய பைத்தியங்கள் இருக்குன்ற அந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு பைத்தியத்துக்கிட்டலாம் போயிடணுன்ற அந்த எண்ணத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி ரிஷபத்துக்கு நல்ல சிறப்பாகவே இருக்குதுங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரக்கூடிய நிறம் வெள்ளை மற்றும் வெள்ளி நிறம். அனுகூலமான திசை தென்மேற்கு மற்றும் தெற்கு. ராசியான எண்கள் 6, 15, 24. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் லக்ஷ்மி தாயார் மற்றும் நரசிம்மர். நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.